Mani Talks நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு திரை விமர்சனத்தில் நம்ம பார்க்க போகிற படம் pushpa two the rule. இந்த படம் வந்து பெரிய எதிர்பார்ப்புக்கிட்ட ரிலீஸ் ஆயிருக்குன்னு உங்களுக்கு தெரியும். நேற்று கூட இந்த படம் வந்து ரிசர்வேஷன்லேயே வந்து நூற்றி இருபது கோடிக்கு மேலே கலெக்ஷன் பண்ணிருச்சு அப்படின்னு ஒரு பெரிய டாக் வைரல் ஆகிட்டு இருந்தது. அது மட்டும் இல்லாமல் இந்த படம் ரிலீஸுக்கு முன்னாடி பல்வேறு சர்ச்சைகள்லாம் வந்தது. அந்த சர்ச்சைகள்லாம் கடந்து அந்த படம் ரிலீஸ் ஆகிருக்கு. இந்த படம் வந்து சமீபத்தில் வந்த இந்தியன் சினிமாவிலேயே மூணு மணி நேரம் இருபது நிமிஷம் எந்த படமும் வரல. அந்த அளவுக்கு நீளமாக அந்த படம் வந்திருக்கு. இவ்வளோ நீளமாக இருந்தாலும் இந்த படத்தை ரசிகர்கள் ரசிக்க முடியுதா, இந்த படம் வந்து ரசிகர்களை என்டர்டைன் பண்ணியிருக்கா இல்லையா அப்படிங்கிறதான் இன்னைக்கு திரை விமர்சனத்தில் பார்க்க போகிறோம். இந்த படத்தினுடைய கதை, ஜப்பானில் ஒரு ஹார்பரில் கிரேன் வந்து கண்டெய்னர் தூக்கும். அந்த கிரேனை வந்து கண்டெய்னர் வந்து தூக்கும்போது எல்லா கண்டெய்னரும் ஈஸியாக தூக்கணும், ஒரு கண்டெய்னர் மட்டும் தூக்க முடியாது. அப்படியே அத்துக்கிட்டு கீழுவோம், உடஞ்சி எல்லாம் செம்மர கட்டைங்களாம் வெளியே வரும். அதுக்குள்ளே வந்து ஒரு ஆண் வந்து படுத்து கிடப்பார். அவரை கிரேனில் கட்டி மேலே தூக்குவாங்க. அப்போ ஜப்பானுடைய டான் சொல்லுவார், இந்த கண்டெய்னர் வந்து மூடி நாற்பது நாளைக்கு மேலே ஆச்சு, இவன் எப்படி பசியோட இருக்கான், அதுவும் உயிரோட இருக்கிறான் அப்படின்னு பார்க்கும்போது தான் அங்கே அல்லு அர்ஜுனன் இன்ட்ரடியூஸ் பண்ணுவாங்க. அவர் வந்து அந்த ஜப்பானுடைய டான் கேட்பார், எப்படி என்னால் முடியுதுன்னு. அப்போ ஒரு ஃபைட் நடக்கும். அப்போ தான் வந்து சொல்லுவார் அல்லு அர்ஜுன், இனிமேல் வந்து இந்தியாவிலேருந்து டைரெக்டாக செம்மரக்கட்டைகளை நானே உங்களுக்கு வந்து சேல்ஸ் பண்ணுறேன், நீங்கள் எங்கள் கிட்ட தான் வாங்கணும்னு சொல்லுவார். புஷ்பா ஒன்றில் செம்மரக்கட்டைகளை இந்தியா ஏஜென்ட்கிட்ட விற்ற அல்லு அர்ஜுன் இப்போ வந்து இன்டர்நேஷ்னல் ஏஜென்ட்கிட்ட விற்கிறாரு. இப்போ இதனால் இவருக்கு வந்து நிறைய செம்மரக்கட்டைகள் தேவைப்படும். இந்த செம்மரக்கட்டைகளை வெட்டி எடுக்கும்போது ராவ் ரமேஷ் இருக்கார் இல்லையா, அவர் தான் எம்பி, அவருடைய ஹெல்ப் தேவைப்படும். அது மட்டும் இல்லாமல் நிறைய பேருடைய ஹெல்ப் தேவைப்படும். ஆனால் அங்கே தடையாக இருக்கிறது யாருன்னு பார்த்தீங்கன்னா பகத் பாசில். புஷ்பா ஒன்றில் எஸ்பியாக வந்தவர் தான். இவர் வச்சுக்கிட்டு இவர்னால எதையுமே பண்ண முடியாது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எம்பி என்ன பண்ணுவார்னா பகத் பாசில்கிட்ட ஒரு பஞ்சாயத்துக்கு போவார். இப்போ நீ கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி போனீங்கன்னா பெரிய லெவலில் சம்பாதிக்கலாம், இப்போ வந்து புஷ்பா வந்து இன்டர்நேஷ்னல் மார்க்கெட்டிங்கில் இறங்கிட்டாருன்னு சொன்னோன்னா தான் பகத் பாசில் கேட்பார், என்னை வந்து புஷ்பா மன்னிப்பு கேட்க சொல்லுது அப்படின்னு. இப்போ அதுக்கு உண்டான ஒரு மீட்டிங் நடக்கும். அங்கே வந்து புஷ்பா மன்னிப்பு கேட்டாரா அல்லது அதிலிருந்து பிரச்சனைகள் கிளம்புனுச்சு, அந்த பிரச்சனைகள் என்ன மாதிரியான விஸ்வரூபம் எடுத்தது, புஷ்பாவும் அவருடைய குடும்பத்தோட சேர்ந்தாரா, இது மாதிரி நிறைய கதைகள், புஷ்பானுடைய ட்ரீம் என்ன, இது மாதிரி நிறைய சொல்லிக்கிட்டே போகலாம். இதனுடைய முடிவுகள்லாம் என்ன அப்படிங்கிறதா இந்த படத்தினுடைய மீதி கதையை. இந்த படத்தினுடைய இயக்குனர் சுகுமார் எல்லாத்துக்குமே தெரியும். புஷ்பா ஒன் எடுத்ததை விட இந்த படத்தை வந்து ரொம்ப நீளமாக எடுத்திருக்காரு. அது மட்டும் இல்லாமல் புஷ்பா ஒன்னில் சொல்ல முடியாத நிறைய விஷயங்கள் அந்த படத்தில் சொல்லியிருக்காரு. சவுத் இந்தியாவுடைய பிஎன்சி ஆடியன்ஸோடைய பல்ஸை கரெக்டாக பிடிச்சி ஸ்கிரிப்ட் பண்ணியிருக்காரு. அந்த ஸ்கிரிப்ட் மட்டும் பண்ணுறதோட இல்லாமல் சீனு, டயலாக், எமோஷன், சென்டிமெண்ட் சொல்லி எல்லாத்துலேயுமே ஸ்ட்ராங்காக எல்லாத்தையுமே அமைச்சு இந்த படத்தை வந்து கிரிப்பாக ஒரு மூணு மணி நேரம் இருபது நிமிஷம் போகுது. படம் இடையில சின்ன சின்னதாக தொய்வு இருக்கிற மாதிரி இருந்தாலும் அடுத்தடுத்த சீன்ஸ்லாம் வந்து அந்த தொய்வை நீக்கி பெரிய கிரிப்பாக போயிட்டு இருக்குது. புஷ்பா இது வரைக்கும் அல்லு அர்ஜுனுக்கு மட்டும் கிடையாது, எனக்கு தெரிய சவுத் இந்தியன் சினிமாவிலேயே ஒரு ஹீரோவுக்கு இவ்வளோ பெரிய மாசை எந்த டைரக்டராலையும் கிரியேட் பண்ணி கொடுக்க முடியாது. ஈச் அண்ட் எவ்ரி ஷாட்டையும் அடுத்தது வந்து கேமரா ஆங்கிள்ஸையும் எல்லாமே ஒரு ஹீரோவுக்கு எந்த அளவுக்கு ஹீரோயிஸை ப்ரொஜெக்ட் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு கேமரா ஆங்கிள்லேருந்து, டைலாக்லேருந்து, காஸ்டியூம்லேருந்து, லுக்குலேருந்து, அந்த ஹீரோ வந்து ஃபேஸ் பண்ணக்கூடிய ஆப்போசிட் கேரக்டர் வந்து இப்படி ஒவ்வொன்றையும் பார்த்து பார்த்து பண்ணியிருக்காரு சுகுமார். அது மட்டும் இல்லாமல் டெக்னிக்கலாக மட்டும் அவர் பண்ணாமல், நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் பிஎன்சி ஆடியன்ஸினுடைய பல்ஸுக்கு தகுந்த மாதிரி சீன்ஸ் ஒவ்வொன்றா வச்சுட்டு இருக்காரு. குறிப்பாக பார்த்தீங்கன்னா புஷ்பா வந்து இந்த டூவில் வந்து அவருடைய கோலே என்னன்னு பார்த்தீங்கன்னா, அவங்க பொண்டாட்டி எது சொன்னாலும் இவர் கேட்பார். ஏன்னா பொண்டாட்டி சொன்னால் அது கரெக்டாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு நம்பிக்கையில் இருப்பார். அவங்க பொண்டாட்டி வந்து ஒரு சின்னதாக ஒரு ஆசை ஒன்று சொல்லுவாங்க. அந்த ஆசையை இவர் நிறைவேற்றுறதுக்கு எடுக்கிற முயற்சி தான் இந்த படத்தினுடைய முழு கதையுமே. அதுக்கடுத்து அந்த ஆசையை நிறைவேற்றும் போது நிறைய ஏகப்பட்ட பெரிய பெரிய அடுக்கடுக்கான வில்லன்கள்லாம் வருவார். அந்த வில்லன்களாம் இவர் எப்படி வந்து ஃபேஸ் பண்ணி அவங்கள எப்படி தோக்கடிக்கிறார் அப்படிங்கிறதா செகண்ட் லேயர். இதில் தான் இவருடைய ஹீரோயிசம் ஃபுல்லாக வந்து ப்ரொஜெக்ட் ஆகுது. இப்போ மூணாவது என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ அல்லு அர்ஜுனுக்கும் ராஷ்மிகாவுக்கும் வந்து ஃபேமிலி ஆகிட்டாங்க. இப்போ உங்களுக்கு ஒரு குழந்தை வேணும். இப்போ இந்த குழந்தைக்காக என்ன கஷ்டப்படுறாங்க, அதுக்கு அடுத்து இவருடைய ஃபீலிங் என்ன, இவருக்கு ஏன் ஒரு பொம்பளை குழந்தை வேணும் அப்படின்னு சொல்கிறாரு. இது மாதிரியான ஒரு செக்மெண்ட்டு. இது முடிஞ்ச உடனே ஹீரோ எல்லாத்தையும் ஜெயிச்சு எல்லாமே அவருக்கு கிடைச்சிருச்சு. ஆனால் புஷ்பா ஒன்றில் அவருக்கு வந்து ஒரு பெரிய அவமானம் நடக்கும். என்னன்னு பார்த்தீங்கன்னா, அவங்க அப்பாவுக்கு ரெண்டு ஒய்ஃபு, ரெண்டாவது ஒய்ஃபோடைய பையன் தான் இவர் அல்லு அர்ஜுன். மொதல் ஒய்ஃபோடைய பசங்க வந்து இவரை அவமானப்படுத்தி வெளியே அனுப்பிச்சிடுவாங்க, அது எல்லாத்துக்குமே தெரியும். ஆனால் இப்போ இவருக்கு என்னன்னு பார்த்தா, தன்னுடைய அண்ணனுக்கு வந்து தன்னை ஏற்றுக்கணும், தன்னுடைய குடும்பத்தோட சேர்த்துக்கணும் அப்படிங்கிறது அவருடைய பெரிய ஆசையாக இருக்கும். இந்த ஆசை நிறைவேறுச்சுன்னா இல்லையா. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா புஷ்பா த்ரீயோட எண்டு. இது மாதிரி இந்த படத்தை அழகாக சுகுமார் வந்து டயலாக் ஆகட்டும், சீன் ஆகட்டும், அல்லது ஷார்ட்ஸ்லேயே ஆகட்டும் எல்லாத்தையுமே அழகாக கன்சீவ் பண்ணியிருக்காரு. இந்த படம் இவ்வளோ பிரம்மாண்டமாக இவ்வளோ மெனக்கெட்டு இது எடுக்கிறது வந்து ஒரு பெரிய பிரமிப்பு தான் கொடுத்துருக்கு. இந்த படத்தினுடைய ஹீரோ அல்லு அர்ஜுன். புஷ்பா ஒன்றில் ஏற்கனவே ஒரு ஸ்டைலை மெயின்டைன் பண்ணியிருப்பார் இல்லையா, அதே மாதிரி இந்த ஸ்டைலை மெயின்டைன் பண்ணியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் ஃபஸ்ட்டு சீன்லேருந்து எண்ட் ஆஃப் the scene வரைக்கும் ஒவ்வொரு சீன்லேயும் அவர் வர இடத்துல எல்லாத்துலேயுமே அவருடைய ஹீரோயிசம் வந்து பெரிய அளவில் பேசப்பட்டிருக்கு, பெரிய அளவில் எடுத்திருக்காங்க அதை. அதுக்கு அவர் வந்து மெனக்கெட்டு பயங்கரமாக உழைச்சிருக்காரு. குறிப்பாக நிறைய இருக்குது. அதில் குறிப்பாக ஒன்று மட்டும் சொல்லணும்னா, இவரும் ஒய்ஃபும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கோவிலுக்கு போவாங்க. அங்கே வந்து திருநங்கையாக ஒரு வேஷம் போட்டுக்கிட்டு அந்த கோயிலிருந்து வேண்டுதல் வைப்பார். அந்த வேண்டுதல் வைக்கும்போது அந்த இடத்துக்கு வந்து ஒரு டான்ஸ் ஒன்று இருக்கும். அது அல்லு அர்ஜுனுடைய ரசிகர்களுக்கு மட்டும் கிடையாது, படம் பார்க்குற எல்லாத்தையுமே தேட்டரில் உட்கார விடாத டான்ஸ் ஆட வைக்கும். என்ன காரணம்னா, இது வரைக்கும் சினிமாவில் யாரும் பார்க்காத மூமெண்ட், அந்த மாதிரியான மூமெண்ட்டை அந்த டான்ஸ் கம்போஸ் பண்ணியிருக்கார் டான்ஸ் மாஸ்டர். இது முடிஞ்ச உடனே ஒரு ஃபைட்டு. அந்த ஃபைட்டில் நீங்கள் அந்த ஃபைட்டினுடைய ஷார்ட்டை பார்த்தீங்கன்னா மேக்சிமம் இது வரைக்கும் அந்த ஃபைட் ஷாட்டு இது யாருமே கம்போஸ் பண்ணல. அந்த மாதிரியான ஒரு ஷார்ட்ஸு ஒவ்வொன்றையும் பார்த்து பார்த்து இது வரைக்கும் தமிழ் சினிமாவிலையோ அல்லது இந்தியன் சினிமாவிலையோ வந்துடக்கூடாது அப்படிங்கிற மாதிரி ஒரு பிளான் பண்ணி அவருடைய ஷார்ட்டு, அவருடைய டான்ஸ் மூமெண்ட் எல்லாத்தையுமே பண்ணியிருக்காங்க. கிளைமாக்ஸில் வந்து குறிப்பாக பார்த்தீங்கன்னா அது வந்து பயங்கர வழக்கமான கிளைமாக்ஸ் சீக்வன்ஸ் தான். அதை எங்கே தூக்கி வந்து நிறுத்தினார் அப்படின்னு பார்த்தா இவருடைய ஃபைட் சீக்வன்ஸில் இவருடைய காலையும் கட்டிடுவாங்க, கையும் கட்டிடுவாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இவருக்கு முன்னாடியே இவங்களுடைய அண்ணன் முன்ன வந்து டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. இப்போ ஒரு ஃபைட் பண்ணோம். ஃபைட் பண்ணால் அந்த இடத்துக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஃபைட் கம்போசிஷன் நடக்கும். ரோப் கட்டி இவரை வந்து பறக்கவிட்டு சிஜி என்ன எடுத்திருந்தாலும் நடித்தது இவராக தானே இருக்கணும். ஒரு கையை அப்படி கட்டிக்கிட்டு காலை கட்டிக்கிட்டு இவரை வந்து ஃப்ளை பண்ண விட்டுருப்பாங்க. இவர் ஒவ்வொருத்தரையும் போய் அப்படியே பார்த்தீங்கன்னா புலி பாய்ச்சலில் வந்து கிளைமாக்ஸ் ஃபைட் பண்ணுவார். அதை பார்க்கும்போது ஒரு பெரிய மிரட்சலே ஏற்படுது. ஒரு பெரிய வேற லெவலில் அந்த படத்தை வந்து பிளான் பண்ணி பண்ணியிருக்காங்க. இந்த படத்தினுடைய மியூசிக், கேமரா இது எல்லாத்தையுமே சொல்லிக்கிட்டே போகலாம். ஒரு பெரிய கோஆர்டினேஷன் ஒர்க் நடந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் பெரிய உழைப்பு. ஒரு சீன் எடுக்கிறதுக்கு இந்த படத்தினுடைய டியூரேஷன் மூணு மணி நேரம் இருபது நிமிஷம். குறைந்தபட்சம் ஒரு நூறு சீன் இருக்குன்னா ஒரு சீன் எடுக்கிறதுக்கு கண்டிப்பாக அவங்களுக்கு ஒரு வாரம் ஆயிருக்கும். காரணம் என்னன்னா இந்த ஷார்ட்டில் ஒவ்வொரு ஷார்ட்லேயுமே பார்த்தீங்கன்னா ஒரு ஐநூறு பேர், ஒரு நானூறு பேர் இப்படி இருப்பாங்க. அந்த அத்தனை ஆர்டிஸ்ட்டுக்கும் அந்த ஆர்டிஸ்ட்டுங்களோட பிளேஸ்மெண்ட்லேருந்து காஸ்டியூம்லேருந்து அடுத்து அதில் ஆர்டிஸ்டுடைய பெர்ஃபார்மன்ஸ்லேருந்து இதெல்லாம் ஒரு சாதாரண விஷயம் கிடையாது. அவ்வளோ பெரும் உழைப்பை போட்டிருக்காங்க. இது வந்து சீனில் மட்டும் கிடையாது, ஃபைட்லேயுமே பண்ணியிருப்பாங்க. உங்களுக்கு வந்து நிச்சயமாக இந்த pushpa two the rule நீங்கள் பார்த்தீங்கன்னா எல்லாத்துலேயுமே ஒரு புது அனுபவமாக இருக்கும். நிறைய விஷயங்களை நான் வந்து சொல்ல முடியல, ஏன்னா ஷார்ட்டாக அது ரிவ்யூ முடிக்கிறதுனால. இந்த படம் வந்து இந்தியன் சினிமாவில் ஒரு தவிர்க்க முடியாத ஒரு படம். கண்டிப்பாக எல்லோரும் ஒரு ட்ரிப் போய் பாருங்கள். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புது எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்கும். Manitalks நேயர்களே, இந்த ரிவ்யூ வந்து உங்கள்கிட்ட நேரடியாகவே நான் சொல்லியிருக்கேன். ஏன்னா இது ஒரு நல்ல படம். இது எந்த இடத்துலையுமே ஒழிச்சு வைக்கக்கூடாது. நல்ல படம்னா நல்ல மேக்கிங், நல்ல சினிமா, என்டர்டெய்னிங் சினிமா. அதனால் நீங்கள் ஒரு ட்ரிப் பாருங்கள், பார்த்துட்டு நீங்கள் என்ஜாய் பண்ணுங்கள். இந்த விமர்சனம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.